mesiyavinoozhiyangal வழங்கும்
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, உம்மை தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். அன்பான எங்கள் கடவுளே, நீர் காட்டுகின்ற பாதையில் மன உறுதியோடு பயணிக்கின்ற வரத்தை எங்களுக்கு தருவீராக. உலகம் காட்டுகின்ற அழிவு பாதை எங்களுக்கு கவர்ச்சி மிகுந்ததாய் உள்ளது. ஆனால் அது அழிவுக்குரியது என்பதை உணர்ந்து எச்சரிக்கையோடு உம்முடைய கரங்களை பிடித்து கொண்டு உம்மை பின்பற்ற எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். 7ஆம் அதிகாரம் 33இலிருந்து 35வது இறை வாக்கு முடிய. திருமுழுக்கு யோவான் வந்தார். அவர் உணவு அருந்தவும் இல்லை, திராட்சை மது குடிக்கவும் இல்லை. அவரை பேய் பிடித்தவன் என்றீர்கள். மானிட மகன் வந்துள்ளார், அவர் உண்கிறார், குடிக்கிறார். நீங்களோ இம்மனிதன் பெருந்தீனிக்காரன், குடிகாரன், வரி தண்டுபவர்களுக்கும் பாவிகளுக்கும் நண்பன் என்கிறீர்கள். எனினும் ஞானம் மெய்யானது என்பதற்கு அதை ஏற்றுக்கொண்டோரின் செயல்களே சான்று என்றார் இயேசு. இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவின் இணையற்ற பெயரில் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்கள். வணக்கம். அன்பானவர்களே, திருச்சபை சட்டதிட்டங்களை போட்டு மிக ஒழுங்கான நேரிய பாதையிலே வழிநடத்த முயன்றால் மிகவும் கடுமையான சட்டதிட்டங்கள், திருச்சபை அடிமைப்படுத்துகிறது என்று எந்த சட்டதிட்டங்களும் இல்லாத சபைகளுக்கு ஓட விடைகிறார்கள். திருச்சபை மிகுந்த இரக்கம் காட்டி, இயேசுனுடைய அன்பை காட்டி எல்லாரையும் அரவணைத்துக் கொள்ள முயன்றால் இது என்ன ஒரு ஒழுங்கு இல்லை, சீர் செய்வதற்கென்று ஒரு சட்டதிட்டங்கள் இல்லை, யாரையும் சேர்த்துக் கொள்ளுகிறார்கள்.
தாறுமாறாக வாழ்பவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறார்கள், தவறாக நடப்பவர்களை சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். இது என்ன என்று இந்த காலத்திலே கூட திருச்சபையிலே மக்கள் சொல்லுவது நம்முடைய காதுகளில் விழுகிறது. அதைத்தான் இயேசு சொல்லுகிறார். திருமுழுக்கு யோவான் மிகுந்த ஒழுங்கு நிறைந்த ஒரு கட்டுப்பாடு நிறைந்த ஒரு வாழ்வோடு வந்தார். அவரை பேய் பிடித்தவன் என்றார்கள். இயேசு ஆண்டவர் இரக்கத்தின் ஊற்றாக இவ்வுலகில் வெள்ளம் போல பாய்ந்து வந்தார். இயேசுவை பாவிகளுக்கும் ஆயர்களுக்கும் நண்பன் என்றார்கள். நாம் எப்படி வாழ்கிறோம்? இயேசுவின் பக்கமாக வாழ வேண்டும் என்றால் கட்டுத்திட்டங்கள் தேவை, இரக்கம் தேவை. நம்முடைய வார்த்தைகளில், நம்முடைய செயல்களில், அதுதான் சீடத்துவம். God bless you. Praise the Lord.